ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி rasam உருளைக்கிழங்கு pattani kuruma பண்ணுவோம். அதுக்கு ரசத்துக்கு 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. நான் மிளகா ரொம்ப அதிகம் போடாமல் மிளகு கொஞ்சம் அதிகமாக போடுவேன். வெள்ளைப்பூடு ஒரு பல்லு போடு ஃபுல்லாக அதை உரித்து போட்டிருக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகா, நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கு. அரைச்சி வச்சதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சின்ன தக்காளி ஒரு 3 நல்லா எல்லா மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கிடணும். நல்லா கரைச்சாச்சு. இப்போது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி தேவையான உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி. இப்போ அடுப்பில் வச்சு நல்லா முறை கூடி வரட்டும். இதுக்கு கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. நுர கூடிருச்சு. இப்போ அதுக்கு தாளி போட்டலாம். 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து உள்ளே போட்டலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு rasam. இப்போது உருளைக்கிழங்குக்கு தேங்காய், வெள்ளைப்பூடு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 5-6 பச்சை மிளகா, 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், இதையெல்லாம் நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். ஒரு பல்லாரியை நறுக்கி வச்சுருக்கு, அதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு ஒரு சின்ன தக்காளி அதையும் வதக்கிட்டு குக்கரில் எடுத்து வச்சுருந்தேன். பட்டாணியும் உருளைக்கிழங்கு 3 விசில் வச்சு இறக்கி வச்சுருந்தது. அதை அந்த பேஸ்ட் எல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே நம்ம குக்கரில் எடுத்தது தான். அதனால் அந்த தேங்காய் பேஸ்ட்டோட ஒரு 10 நிமிஷம் கொதித்தாலே போதும். அதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். டக்குன்னு ரெடி ஆகிடலாம்.
மூடி போட்டு மூடி வச்சாச்சு. சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டாணி வெள்ளை குருமா இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.